Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு சிம்பிளான மட்டன் பிரியாணி தான் பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு வந்து ஏலக்காய், ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வணங்கட்டும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு கைப்பிடி கொத்து, ஒரு கைப்பிடி புது மல்லி, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சோண்டு, அப்புறம் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்துக்கேன். நான் வந்து இப்போ காப்படியும் அதாவது கால்ரை காப்படியும் செய்ய போகிறேன். அதுக்காண்டி தேவையான பொருட்கள் இது. சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை நான் வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா மூணு கீறி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் மட்டனை வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது இந்த மட்டனில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா மஞ்சள், சரி சாரி மஞ்சள்ங்கிற சாரி தப்பாக சொல்லிட்டேன், உப்பு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா முக்கால் பதமாக தான் வேக வச்சுருக்கேன். ரொம்பலாம் வேக வைக்கல. ரொம்ப வேக வச்சா நம்ம வந்து இதாயிரும். இங்கே பாருங்கள், இப்போ பிக்கு தான் பிக்கே வரணும், அவ்வளோதான். இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட இது கலர் வந்து மாறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வச்சு இந்த ஹோல் தட்டில் வச்சுருக்கோம்ல, இது எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லோரும் தனித்தனியாக போடலேன்னு நினைப்பீங்க, நான் அவ்வளோதாங்க போடுவேன். அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு எல்லாமே ஒட்டுக்கா போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் வதக்குறதுனால எனக்கு ஆவி பறக்குது, எல்லாமே செய்யுது. சாரி கோச்சுக்காதீங்க. நல்லா வணங்கட்டும். வணங்குற பிறகு காமி பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து பிரியாணி பவுடர் மட்டும் போடுறேன். அதாவது பன்னெண்டு ரூபா ஆச்சி பிரியாணி பவுடர் மட்டும்தான் போடுறேன். போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நான் காமிக்கிறேன். நல்லா பச்சை வாடை போன பிறகு காமிக்கிறேன். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த கறி வேக வச்சோம்ல, அந்த கறியை மட்டும் அள்ளி அதில் போட்டு நல்லா பரட்டிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா பூரா அந்த கறியில் நல்லா வேகும், சூப்பராகவும் இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷமாக கிளறி விட்டுக்கலாம். நான் எல்லாத்தையும் போட்டுட்டு கிளறி விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து அளவு தண்ணி ஊற்றலாம். எப் எப் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக அளவு வருங்க. நான் வந்து சீரக சம்பா குருணையில் தான் பண்ண போகிறேன். அப்போ நான் இந்த உலக்கு ஒரு உலக்கும் என் கையில் வந்து ஒரு கையும் போட்டிருக்கேன். ஆனால் வந்து ரெண்டு, அதாவது ஒன்று is to டூன்ற மாதிரி தான் ஊற்றுவேன். என் கையில் அடுத்த அரிசிக்கு நான் அளவு எடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து குருணைனால சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு நான் கறி தண்ணியோடையே அந்த தண்ணியையும் சேர்த்து அளவு தண்ணியை ஊற்றிட்டு இப்போ மொத்தமாக வந்து இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துக்கோங்க. மொதல் வந்து நம்ம கறிக்கு வேக போட்டிருக்கோம். ஆச்சி மசாலா தூள்லேயும் வந்து பிரியாணி தூள்லேயும் வந்து உப்பு இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதாவது அரிசிக்கு தகுந்தாப்புல உப்பு உப்பு பத்தலைன்னா கூட சாப்பிட்டுக்கலாம், ஆனால் ரொம்ப ஆயிடுச்சுன்னா சாப்பிட முடியாதுங்க. அதனால தான் இப்போ போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். குக்கரை மூடாமல் சாரி குக்கரை மூடாமல் இப்படி மட்டும் சும்மா மட்டும் சும்மா மட்டும் மூடி வச்சுருக்கேன். மூடி வச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு காமிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து அரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது எப்போ ஊற வச்சேன்னா குக்கரு நான் வச்சு தாளிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அடுப்பை வற்ற வச்சு குக்கர் வச்சேன் பாருங்கள், அப்போ வந்து நான் வந்து ஊற வச்சுருந்தேன் தண்ணியை. ஒரு சீரக சம்பா குருணை வந்து இது ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. சீரக சம்பா குருணை வந்து நம்ம ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான் அலசிட்டு ஒரு வாட்டியில் அப்படியே அடுத்தது வந்து தண்ணி ஊற வச்சுட்டு தண்ணியை மட்டும் வடிகட்டிடணும். இல்லைன்னா அதோட அரிசியோட ஸ்மெல்லு எல்லாமே போயிடும். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு போட்டுட்டு காமிக்கிறேன். தண்ணியை வடித்தாச்சு. இப்போ வந்து அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டே விசில் மட்டும் வரட்டுங்க. ஹையில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு உரப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ரெண்டே விசில், ஏன்னா இது கனமான அடிப்ப அடி அடிகனமான குக்கரு, அதனால தான் நான் ரெண்டு விசில் வைக்க போகிறேன். வச்சுட்டு விசில் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். சாரிங்க, உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த சமயத்தில் ஒரு அரை எலுச்சம்பழத்தை கொட்டையை எடுத்துகிட்டு சாரி கொட்டையை எடுத்துகிட்டு இதை நல்லா அப்படி புழிஞ்சு விட்டுறணும். நல்லா அப்படியே புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வந்து அந்த புளிப்பு போய் சேரும். உப்பு அதிகமாக இருந்தாலும் இந்த புளிப்பு வந்து எடுத்துரும். கடைசியாக என்ன செய்யணும்னா இது கிண்டி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து நெய் மட்டும் விடணும். அதாவது நெய் விட்டாச்சு. நெய் விட்ட கையோடு மூடி வச்சிடணும். கலக்கக்கூடாது, ஏன்னா அப்போ தான் சோறு உதிரி உதிரியாக வரும். நான் மூடிட்டு விசில் வந்த பிறகு காமிக்கிறேன். ரெண்டு விசில் வந்த பிறகு காமிக்கிறேன். விசில் அடங்கிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ச செம்மையாக இருக்குது. என் ஃபோன் கேமரா சரியில்லை, அதனால் அப்படி இருக்கும், எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு நிமிஷம் தொடச்சிட்டேன் கேமராவை. இப்போ இப்போ நம்ம ரொம்ப கிளறாமல் லைட்டாக அடியிலேருந்து பா சூப்பராக எவ்வளோ ஈஸியான நம்ம மட்டன் பிரியாணி பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் நெய் ஊற்றுனா ஊற்றிக்கலாம். நாங்கள் நிறையா ஊற்றலாம், ஏன்னா நான் ஊற்றும் போதே ஊற்றிட்டேன். நெய் அந்த ஊற்றுனதுனால தாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், உதிரியாக வந்துருச்சா. இதுதாங்க. இப்போ நம்ம கீழே ஒட்டு அசால் ஒரு சோறு ஒட்டலைங்க. இங்கே பாருங்கள், ஒரு சோறு ஒட்டலை, சும்மா தக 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 தகன்னு இருக்குது. இதில் நீங்கள் மேலே புதினா போடணுன்னா போட்டுக்கலாம். நான் புதினா போடலை. அவ்வளோதான், நம்மளோட மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சிம்பிளாக, அதாவது சமையலே செய்ய பிடிக்காதவங்களுக்குலாம் இந்த மாதிரி நான் நிறையா சிம்பிளான வீடியோ போட்டிருக்கேன். சூப்பராக வரும் டேஸ்ட்டு. அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Mutton biryani சாப்பிட வாங்க எல்லோரும். பாய்.